ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் அருளுரை. நாம் நமது கடமையை செய்கிறோம் என்பதை மட்டுமே எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். அதில் வெற்றி கிடைக்குமா அல்லது தோல்வியில் முடியுமா என்று சிந்தித்து கொண்டே கடமையை தள்ளி போடக்கூடாது. அப்பொறுப்பினை ஆண்டவனிடம் ஒப்படைத்து விட வேண்டும். இந்த மனப்பான்மையை வளர்த்து கொண்டால் வெற்றி தோல்விகள் எந்தவிதமான பாதிப்புகளையும் ஏற்படுத்துவதில்லை. இருண்ட அறையில் அசுத்தமும் தூசியும் நிறைந்து இருக்கும். நாளடைவில் தேள், பாம்பு போன்ற விஷ ஜந்துகளும் ஒளிந்து கொள்ள ஏதுவாகும். அதே அறையை சுத்தமாக்கி கதவு ஜன்னல்களை திறந்து வைத்தால் வெளிச்சமும் நல்ல காற்றும் வர வழி உண்டாகும். அதுபோல மனம் என்னும் வீட்டில் காமம், கர்வம், பொறாமை போன்ற விஷ ஜந்துக்களை நுழைய விடாமல் அன்பு என்னும் ஒளியை பரப்புங்கள். தூய்மை என்னும் காற்றையும் நிரப்புங்கள். கண் இமையில் பூசிய கருநிற மை கண்ணுக்குள் படிவதில்லை. நீருக்குள் இருக்கும் தாமரை மலர் சேற்றினை தீண்டுவதில்லை. கடவுளை முற்றிலுமாக உணர்ந்த மனிதர்கள் உலக வாழ்வில் ஈடுபட்டாலும் அவர்கள் மனம் அதில் ஈடுபடுவதில்லை. எப்போதும் இறைவனையே எண்ணிக்கொண்டு இருப்பர். நன்றி, வணக்கம்.